முதல் சுற்று நிகழ்ச்சியிலே களம் அஜய் விளையாடி தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்டம் சேனா கோட்டை காமாட்சி அம்மன் துணையோடு அரவிந்த் அவர்களது காரி காலை மிக துடிப்படும் நலம் வந்து கொண்டிருக்கின்றது அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ஸ்ரீரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் எம் பழனியாண்டி அவர்களின் அன்பு தம்பிக் பட்டியை உள்ளடக்கிய தாய் கிராமம் அருவிமலை கருப்பு சாமி குழு வீரர்களும் மிக துடிப்புடன் நலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டியிலே பரிசு துயனையும் சிறப்பு பரிசுனையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் நாடு போற்றும் நமதாட்டம் செல்வோம் இளையோர் वरलार hey, வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கும் அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனைத்து தாய் அனுப்பியோ வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய அனைத்து தாய்மார்களுக்கும் இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய குடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கும் இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உருத்தாக்கி சமயத்திலே முதல் சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை

சிவகங்கை மாவட்டத்தினுடைய செயலாளர் தேர் போகி பாண்டி அவர்களையும் அவர்களோடு இணைந்து வருகை தந்து கொண்டிருக்கின்ற அழைப்புதலை ஏற்றி இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தேர்போகி பாண்டி அவர்களையும் அவர்களோடு இணைந்து வருகை தந்து கொண்டிருக்கின்ற அனைத்து அன்பு உறவுகளையும் விழாக்குழு சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள் தற்சமயத்திலே முதல் சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை அரந்தை பி எம் கே வசீகரா வசீகரா அஜய் அவர்களது சார்பாக தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்டம் சேந்தா கோட்டை காமாட்சி அம்மன் துணையோடு அரவிந்த் அவர்களது காரி காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது அழைப்புதலை ஏற்றி இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியை சிறப்பிப்பதற்காக வருகை தந்துள்ள அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய சிவகங்கை மாவட்டத்தினுடைய செயலாளர் தேர் போகி அண்ணன் பாண்டி அவர்களையும் அவர்களோடு இணைந்து வருகை தந்துள்ள அன்பு சொந்தங்களையும் வருக அன்போடு வரவேற்று அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சுட்டுகின்றார்கள் என்பதனை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம் நேரங்கள் நெருங்கி வீட்டன இந்த வடமஞ்சு புரட்டு நிகழ்ச்சிக்கு ஏற்று வருகை தந்துள்ள அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய சிவகங்கை மாவட்டத்தினுடைய செயலாளர் தேர்போகி அண்ணன் பாண்டி அவர்களுக்கு சக்கந்தி ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் அண்ணன் கோமதி பொன்னாடை போற்றி புகழாரம் என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்ற அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில வர்த்தகனினுடைய செயலாளர் எஸ் பி மணிமுத்து அவர்களுக்கு போற்றி புகழாரம் சுட்டுகின்றார்கள் ஒன்றிய செயலாளர் கண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சுட்டுகின்றார்கள் கல்லல் ஒன்றியத்தினுடைய செயலாளர் வாசு அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சுட்டுகின்றார்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட இளைஞரணி செயலாளர் நகர செயலாளர் செந்தில்குமார் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சுட்டுகின்றார்கள் நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான சிறப்பான வீரர்கள் பெருமை சேர்த்திடவா தஞ்சை மாவட்டமா மதுரை மா நகரா என இருந்து பார்ப்போம் நேரங்கள் நெருங்கி விட்டன மாடுபிடி வீரர்களே மாட்டினுடைய உரிமையாளர்களே காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் வரையுற்றது அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தினுடைய சிவகங்கை மாவட்ட கழக செயலாளர் தேர்ப்போகி வி பாண்டி அவர்களுக்கு பாசாங்கரை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய கிளை செயலாளர் மலைச்சாமி அவர்கள் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் தற்சமயத்திலே முத்தாய்ப்பாய் முதல் சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகள அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை அரந்தை பி எம் கே அஜய் அவர்களது சார்பாக தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்டம் சேண்டா கோட்டை காமாட்சியம்மன் துணையோடு அரவிந்த் அவர்களது காரி காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரு நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் திருச்சி புறநகர் ஸ்ரீரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் எம் பழனியாண்டி அவர்களின் அன்பு தம்பிகள் பதினெட்டு உள்ளடக்கிய தாய் கிராமம் அறிவுமலை கருப்பசாமி வீரர்களும் மிக துடிப்புடன் போட்டியிலே பரிசு தொகையினர் சிறப்பு பரிசனை பெறுவதற்கு உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா ஆடுபுடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா மிரட்டுகின்ற வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா மண் இரண்டு கொம்புகளா அந்த மண் எடுத்து கை ஏற்கும் பதினெட்டு கைகளா என பொறுத்தி இருந்து பார்ப்போம் ஆட்டங்கள் புதிதல்ல நெஞ்சில் துளியும் பயம் இல்லை எத்தனையோ ஆங்கிலேயர்களின் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலோ தமிழனின் வீரத்தை மார்தட்டி சொல்லு மாட்டா அதுதான் வட மஞ்சு விரட்டா வீரட்டார் விரட்டார் நெஞ்சுக்குள் மலம் மணக்குது வாடி வாசல் புகழ் கரண்ட் காலை துணையோ

கே அருவிமலை கருப்பசாமி குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது டீம் கேப்டன் காலையினுடைய சாப்பாடு அப்படியே வண்டியில கொஞ்சம் இந்த விடும விரட்டு நிகழ்ச்சி நடத்துவதற்கு பரிசு தொகையை வாரி வழங்கிய சொக்கையா பிள்ளை குடும்பத்தார்கள் ராஜாங்கம் ராமச்சந்திரன் மலேசியா பெஸ்ட் ஹரிஹவுஸ் உரிமையாளர் ராஜாங்கம் ராமச்சந்திரன் அவர்களது சார்பாக ஒன்றல்ல இரண்டு அல்ல ஐயாயிரத்தி ஒன்றை வாரி வழங்கி அன்பு சொந்தங்களுக்கு விழா குழு சார்பாக மார்ந்த நன்றிகளை ஒரு தாக்கி கொள்கின்றோம் தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்டம் சேண்டா கோட்டை காமாட்சி அம்மன் துணையோடு அரவிந்த் அவர்களது காரிக்காலை கொஞ்சம் விரைவுபடுத்த இன்றைய தினம் நடைபெற்ற மதுரை மாவட்டம் பதினெட்டாம் குடி விஸ்வந்திருத்தி கவரது காலை அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு வாசி அம்மாள் துணையோடு அம்மன்பட்டி அப்பு ஃபேன்ஸ் கிளப் நண்பர்கள் தங்கள் ஆயுதத்தை கொண்டு விரைந்து ஆடுகளை நோக்கி வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள் இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியில் களமிறக்கப்பட வேண்டிய காலை மதுரை மாவட்டம் பதினெட்டாம் குடி விஸ்வந்திருத்தி கவரது காலை அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு வாசி அம்மாள் துணையோடு அம்மன் பட்டி அப்பு பேன்ஸ் கிளப் நண்பர்கள் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு விரைந்து ஆடுகளை நோக்கி வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள் நடந்த முடிந்த சுற்றில் வெற்றி பெற்ற திருச்சி மாநகர் ஸ்ரீரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் எம் பழனியாண்டி அவர்களின் அன்பு தம்பிகள் பதினெட்டு பட்டிகளை உள்ளடக்கிய தாய் கிராமம் கச்சிராயன்பட்டி கே பொது அருவிமலை கருப்பசாமி குழு வீரர்களுக்கு பாசாங்கரை வன்னிய பெருமாள் அம்மன் கரண்ட் காலை நண்பர்கள் சார்பாக வெற்றி பரிசனை வாரி வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம் வடத்துல கயிறு போட்டு அண்ணே வடத்துல போட்டு இப்ப இந்த இல்லுங்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடத்துல வந்துருங்கதா வந்துருங்க இங்கிட்டு உங்களுக்காக போ வச்சிருக்கா பாருங்க இங்கிட்டு வந்து உள்ள வந்துட்டு போய் உட்காந்துக்கிடுங்க